Praise the Lord. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறேன். இப்பொழுதும் வேதத்தை தியானிப்போம். ரோமர் எட்டாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம். இந்த வசனத்தை தான் இன்னைக்கு நம்ம தியானிக்க போறோம். நிச்சயம் உங்களுக்கு ஒரு பெரிய விடுதலையை உங்களால அனுபவிக்க முடியும். சரி, நம்ம வார்த்தைக்குள்ளாக போவோம். ரோமர் எட்டாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம். கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் என்னை பாவம் மரணம் என்பவைகளின் பிரமாணத்தினின்று விடுதலை ஆக்கிற்றே. இன்னொரு தடவை படிக்கிறேன். கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் என்னை பாவம் மரணம் என்பவைகளின் பிரமாணத்தினின்று விடுதலை ஆக்கிற்றே. அதாவது இந்த வசனம் என்ன சொல்லுது அப்படின்னா, நான் ஆல்ரெடி மரண பிரமாணத்துல இருந்தேன். இப்ப என்ன கிறிஸ்து இயேசுவினுடைய ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம், கிறிஸ்து இயேசுவின் ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் என்னை அந்த மரண பிரமாணத்திலிருந்து விடுதலை ஆக்கிற்று. அப்ப நீங்க கேட்கலாம், கிறிஸ்து இயேசுவினுடைய ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம்னா என்ன? கிறிஸ்து இயேசுவின் ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம்னா என்ன? அது எப்படி வேலை செய்யும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதாவது இந்த பூமியில பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். புவி ஈர்ப்பு விசை பிரமாணத்தை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. புவியீர்ப்பு விசை பிரமாணம் இதே இந்த பூமியில இருக்கிற வரைக்கும் அந்த புவியீர்ப்பு விசை பிரமாணம் உங்களுக்கு வேலை செய்யும். இதே சந்திரன் அப் அந்த விண்வெளியில பயணம் பண்ணுவாங்க இல்லையா, அவங்களிடத்துல சந்திரன் கிரகங்கள்லாம் போகும் பொழுது அந்த புவியீர்ப்பு விசை பிரமாணம் வேலை செய்யாது. பாத்தீங்கன்னா அவங்க பறந்துகிட்டே இருப்பாங்க. எவ்வளோ வெயிட்டான ட்ரெஸ் அட வெயிட்டான ட்ரெஸ் போட்டுட்டு இருப்பாங்க. அப்போ கூட அவங்க பறந்துட்டே இருக்கிறத நீங்க பார்க்க முடியும். ஆனா இந்த பூமியில புவியீர்ப்பு விசை பிரமாணம் தான் வேலை செய்யும். சரிங்களா? அப்ப கிறிஸ்து இயேசுவினுடைய ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் வேலை செய்யணும்னா நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ஆவியின்படி சிந்திக்கணும். ரோமர் எட்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் இப்படியாக எழுதியிருக்கு. ஆவியின்படி நீங்க சிந்திக்கணும் அப்படின்னு எழுதியிருக்கு. கிறிஸ்து இயேசுக்குட்பட்டவர்களா இருந்து மாமிசத்தின்படி நடவாமல் ஆவியின்படி நடக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை. அப்ப நீங்க ஆவியின்படி நடக்கும் பொழுது கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணத்தை நீங்க ஆப்ரேட் பண்றீங்க. அது உங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிக்குது. அதாவது நீங்க நீங்க கேட்கலாம், ஆவியின்படி சிந்திக்கிறதுனா என்ன? முதல்ல ஆவியின்படி சிந்திக்கிறதுனா பெரிய விஷயம் ஒன்றும் கிடையாது. ஆவியின்படி சிந்திக்கிறதுனா வேதத்தின்படி சிந்திக்கிறது.
அதாவது வேதத்தின்படி சிந்திப்பது அப்படின்னா எந்த சூழ்நிலையை பார்த்து நீங்க சோர்ந்து போகாம நீங்க வந்து வாய் திறந்து பேசணும். வாய் திறந்து, அதாவது நீங்க யோசிக்கணும். எப்படி யோசிக்கணும்னா, நான் உயருவேன், நான் சுகமாவேன், நான் சுகமாயிருக்கேன், நான் பலவான், ஒன்றுமே என்னை சேதப்படுத்த முடியாது, நீதிமானுக்கு ஒரு கேடும் வராதுன்னு எழுதியிருக்கே, என்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர் அப்படின்னு நீங்க யோசிக்கிறீங்க பாருங்க. நீங்க யோசிக்கிறது தான் அப்படி. அது நீங்க யோசிக்கிறீங்களா, அந்த தேவ வார்த்தையின்படி யோசிக்கிறீங்கல்ல, அதுதான் ஆவியின்படி சிந்திப்பது, ஆவியின்படி நடப்பது. ஓகேங்களா? இப்படி நீங்க ஆவியின்படி நடந்தீங்கன்னா உங்களுக்கு என்னாகும்? பா மரண பிரமாணம், பாவ மரண பிரமாணத்திலிருந்து நீங்க விடுதலை ஆகிடுவீங்க. இன்னைக்கு ஒரு சிறையில் இருக்கிறது போல, பலவீனத்துல இருக்கிறது போல, இதுதான் நம் வாழ்க்கைன்னு நீங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்கன்னா இதுல இருந்து நீங்க விடுதலை ஆவறதுக்கான பிரமாணத்தை தான் கர்த்தர் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறாரு. சரிங்களா? அதாவது மாமிசத்தின்படி சிந்திப்பது எட்டாம் அதிகாரம், ரோமர் எட்டாம் அதிகாரம் ஆறாம் வசனத்துல எழுதியிருக்கு, மாமிச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமுமாம். அப்ப நீங்க மாமிசத்தின்படி சிந்திச்சீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒன் என்னது? மரணம். மாமிசத்தின்படி சிந்திக்கிறதுனா என்னன்னா, கண்ணில் பார்த்து இதுதான் உண்மை, அதாவது கண்ணில் பாக்குறீங்க பாத்தீங்களா, இப்ப சரீரத்துல ஒரு பலவீனம் இருக்கு, கண்ணில் பார்த்துட்டீங்க, ஐயோ அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு அப்படி நீங்க நினைக்கிறீங்களே, இப்ப பணம் இல்லை அவ்வளவுதான் நான் கடன்லயே மூழ்கிடுவேன், இப்ப யாராவது ஒருத்தர் எதிர்த்து பேசுறாங்க, ஐயோ அவ்வளவுதான் நம்ம தீர்த்து கட்டிடுவாங்க அப்படின்னு நம்மள மாமிசத்தின்படி நீங்க சிந்திக்கிறீங்கல்ல. இப்ப வந்து நீங்க உங்களுக்கு லைஃபே வந்து கேள்விக்குறியா இருக்கு, கணவர் வந்து ப்ராப்ளம் பண்றாரு, பிள்ளைகளால ப்ராப்ளம், ஏதோ ஒரு பிரச்சனையில இருக்கீங்க. அப்ப அந்த பிரச்சனைய பார்த்து அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு, என் வாழ்க்கையே அவ்வளவுதான், என்ன ஆகுமோ தெரியலையே அப்படின்னு நீங்க யோசிக்கிறீங்கல்ல, அதுதான் மாமிசத்தின்படி யோசிக்கிறது. இப்படி நீங்க மாமிசத்தின்படி நடந்தீங்கன்னா, யோசிச்சீங்கன்னா, அது மாமிசத்தின்படி யோசிச்சாவே மரணமா. அப்படிதான் எட்டாம் அதிகாரம் ஆறாம் வசனத்துல எழுதியிருக்கு, மாமிச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமாம். அதாவது சூழ்நிலைய பார்த்து அவ்வளவுதான் அப்படின்னு நீங்க யோசிச்சா மாமிச சிந்தை, அது மரணம். ஆனா சூழ்நிலை என்ன இருந்தாலும் இல்லை இல்லை இல்லை, என்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர், நீதிமானுக்கு ஒரு கேடும் வராது எழுதியிருக்குதே அப்படின்னு நீங்க மாத்தி வார்த்தையின்படி, தேவ வார்த்தையின்படி சிந்திச்சீங்கன்னா ஜீவனும் சமாதானம் இருக்கு. இப்ப மாமிசத்தின்படி சிந்திச்சீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒன் சொன்ன மாமிசத்தின் சிந்தை மரணம்னு. அடுத்த வசனத்துல எழுதியிருக்கு, எப்படியோ எப்படி என்றால் மாமிச சிந்தை தேவனுக்கு விரோதமான பகை. நீங்க மாமிசமா யோசிச்சீங்கன்னா தேவனுக்கே விரோதமான பகை. அடுத்து எட்டு எட்டு, மாமிசத்திற்குட்பட்டவர்கள் தேவனுக்கு பிரியமா இருக்க மாட்டார்கள். நீங்க மாமிசத்தின்படி யோசிச்சிட்டீங்கன்னா யோசிக்கிறீங்கன்னா நீங்க தேவனுக்கு பிரியமா இருக்க மாட்டீங்க. அடுத்து எட்டு ஒன்பது, கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன் அவர் அவருடையவன் அல்ல. நீங்க வந்து அவரு நீங்க நமக்கு இப்ப என்ன ஒரு நம்ம நம்பிக்கை இருக்கு சொல்லுங்க பார்க்கலாம். நமக்கு ஒரே நம்பிக்கை கர்த்தர் மட்டும்தான். கர்த்தர் நம்மளை கைவிட மாட்டாரு, கர்த்தர் நம்மளை வெக்கப்பட விட மாட்டாரு, இந்த வார்த்தை நம்மளை கைவிடாது என்ற நம்பிக்கை மட்டும்தான். நான் நம்ம மாமிசத்தின்படி சிந்திச்சோன்னா அந்த வார்த்தையே நமக்கு கை கொடுக்காது. ஓகேங்களா? ஏன்னா மாமிசத்து மாமிசத்தின்படி நீங்க சிந்திக்கிறீங்க அப்படின்னா நீங்க தேவனுக்கு பிரியமாவே இருக்க மாட்டீங்களாம். நமக்கு இருக்கிற ஒரே நம்பிக்கையே நமக்கு தேவன் கை கொடுப்பாருன்னு தான். அப்ப கர்த்தர் நமக்கு நம் கர்த்தர் நமக்கு பிரியமா இருக்காதபடிக்கு நம்ம என்ன யோசிக்கிறோம், மாமிசத்தின்படி யோசிக்கிறோம்னா அந்த யோசனை எதுக்கு தூக்கி போடுவோம். அந்த யோசனையே நமக்கு வேணாம். இன்னைக்கு கண்ணில் பாக்குற யோசனை நமக்கு வேணாம். அப்ப வார்த்தையின்படி யோசிப்போம், வார்த்தையின்படி தேவ வார்த்தையின்படி யோசிப்போம். அப்ப நிச்சயம் நமக்கு விடுதலை கிடைக்கும். இப்போ உதாரணமா உங்களுக்கு சொல்லணும்னா உங்க வீட்டுல ஃப்ரிட்ஜ் இருக்கா? கண்டிப்பா எல்லார் வீட்லயும், நம்ம எல்லார் வீட்லயும் ஃப்ரிட்ஜ் இருக்கும். ஃப்ரிட்ஜ் இல்லாத வீடே இல்லை. எல்லார் வீட்லயும் ஃப்ரிட்ஜ் இருக்கும். ஃப்ரிட்ஜ் நம்ம எதுக்காக வச்சிருக்கோம்? காய்கறி வாங்கி வைப்போம், ஸ்டோர் பண்ணி வைப்போம். அதுக்காக தான் ஃப்ரிட்ஜு. நம்ம ஃப்ரிட்ஜு தான், அந்த ஃப்ரிட்ஜு தான் நம்ம மைண்டு. என்னது? ஃப்ரிட்ஜு தான் நம்ம மைண்டு. இனிமேல் நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜை பார்க்கும் போதெல்லாம் இந்த வசனம் உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரணும். ஓகேங்களா? உங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜ் இருக்கிற காய்கறிக்கு யூஸ் பண்ணுறீங்க, அதுக்கு மட்டுமா நீங்கள் ஃப்ரிட்ஜு யூஸ் பண்ணுறீங்க, கரெக்டுங்களா? ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்காக ஃப்ரிட்ஜு யூஸ் பண்ணுறீங்க. ஆனால் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஃப்ரிட்ஜு வாங்கும்போது ஒரு புக்கு கொடுத்துருப்பாங்க. ஃப்ரிட்ஜு வாங்கும்போது ஒரு புக்கு கொடுத்துருப்பாங்க. அந்த புக்கை நம்ம படித்தோமா? இல்லவே இல்லை. அது எங்கே போச்சுன்னே தெரியாது. ஃப்ரிட்ஜு மட்டும்தான் இருக்கும், அந்த புக்கு நம்ம கிட்ட இல்லை. அந்த புக்கில் பார்த்தீங்கன்னா இருக்கும். ஃப்ரிட்ஜிலலாம் கூட சில ஸ்டிக்கர் மாதிரிலாம் கூட ஒட்டி இருக்கும். எங்கள் ஃப்ரிட்ஜில் ஒட்டி இருந்தது, அதை பார்த்து நான் இப்போ சொல்கிறேன். என்ன ஒட்டியிருக்கு? இன்ஸ்ட்ரக்ஷன் மாதிரி ஒட்டியிருக்கிறாங்க. என்னன்னா, ஃப்ரிட்ஜு மேலே மெழுகுவத்தி ஏற்றி வைக்கக்கூடாது. ஏன்னா பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி ஃப்ரிட்ஜு வந்து அடுப்படியில் வச்சுருப்பாங்க, கிச்சனில் தான் ஃப்ரிட்ஜை வச்சுருப்பாங்க மோஸ்ட்லி நிறைய பேர், கரெக்டுங்களா? இப்போ டக்குன்னு வந்து சூடான பாத்திரத்தில் கடாயில் வச்சு ஏதோ பொரிச்சுன்னு இருக்கிறாங்க.
சமையல் பண்ணும்போது பார்க்கணுமே, அங்கே ஒரு கடாய், இங்கே ஒரு பாத்திரம், அங்கே ஒரு இது, ஒரு க்ளீனாக வச்சுன்னு பண்ண மாட்டாங்க சமையலை. அப்படியே அப்படியே ஃபுல்லாக குப்பை மாதிரி எல்லாம் கிடக்கும். அந்த சமையல் பண்ணுற விதமே வந்து என்னவோ பெரிய மலை இழுத்துட்டு வந்த மாதிரி. சரி ஓகே, அப்படி எல்லாம் இருக்குது, கடாயி, பாத்திரம், கரண்டி கிரண்டி எல்லாம் இருக்குது. உடனே சரி இடம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி ஃப்ரிட்ஜு மேலே வச்சா என்ன ஆகுறது? அதனால தான் வந்து அந்த புக்கில் எழுதியிருக்காங்க, ஃப்ரிட்ஜு மேலே சூடான பாத்திரத்தை எதுவும் வச்சிடாதீங்க அப்படின்னு ஃபோட்டோ போட்டே கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா படிக்க தெரியலன்னா ஃபோட்டோவாவது பாருங்க, இது மாதிரி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி தப்பு அப்படி சொல்லி ராங் அப்படி சொல்லி போட்டு கொடுத்துருப்பாங்க. அதாவது ஃப்ரிட்ஜை உருவாக்குனவங்க, ஃப்ரிட்ஜை உருவாக்குன ஒரு நபர் வந்து சொல்றாரு, இந்த ஃப்ரிட்ஜுக்கு மேலே மெழுகுவர்த்தி வைக்கக்கூடாது, சூடான பாத்திரத்தை எடுத்து ஃப்ரிட்ஜு மேலே வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஸ்டிக்கர் ஒட்டியே இருக்கு. அப்ப நம்ம வைப்போமா? வைக்கவே மாட்டோம். ஏன்னா அது ஃப்ரிட்ஜுக்கும் நல்லது இல்லை, நமக்கும் நல்லது இல்லை. நம்ம எதுக்கு நம்ம வந்து நமக்கு யாராவது ஒரு நல்லது சொல்றாங்கன்னா கண்டிப்பா நம்ம கேட்கணும். நீ என்ன சொல்றது நான் என்ன செய்யறதுன்னு சொ நம்ம நினைக்க கூடாது. கரெக்டுங்களா? நம்மளுடைய வாழ்க்கைய யார் கையில இருக்கு? கத்தர் கையில இருக்கு. அப்ப கத்தர் என்ன சொல்றாரோ அதன்படிதான் நம்ம செய்யணும். சரிங்களா? நம்ம தேவனால உண்டாக்கப்பட்டிருக்கோம். அப்ப நம்ம தேவன் சொன்னதுதான் செய்யணும். தேவன் சொல்றாரு, நீ மாமிசத்தின்படி சிந்திக்க கூடாது அப்படின்னா சிந்திக்க கூடாதுதான். நீ ஆவின் படிதான் சிந்திக்கணும்னா நீ ஆவின் படிதான் சிந்திக்கணும். சரி, ஃப்ரிட்ஜை வச்ச மறுபடியும் சொல்றேன். இப்ப ஃப்ரிட்ஜில் பாத்தீங்கன்னா தக்காளி வைக்கலாம். நம்ம ஒரு கே இப்போ சீப்பா கிடைக்குது, அஞ்சு கிலோ தக்காளி நூறு ரூபான்றாங்க. நம்ம வாங்கிட்டோம். என்ன பண்ணுவோம்? எல்லாத்தையும் வெளியிலயா வச்சிருப்போம்? இல்ல, தேவையானதை வெளியில வச்சுட்டு மீதி ஃப்ரிட்ஜில் வச்சிருவோம். கரெக்டுங்களா? ஓகே, நம்ம வச்சிடலாம். ஃப்ரிட்ஜில் தக்காளி வச்சா நல்லா இருக்கும். ஓகே, நல்லா இருக்கும், ஃப்ரிட்ஜில் வச்சிடுறோம். இதே அஞ்சு கிலோ வெங்காயம் நூறு ரூபான்னு சொல்றாங்க. வெங்காயத்தை எடுத்து ஃப்ரிட்ஜில் வைப்போமா? வைக்க மாட்டோம். ஏன்னா வெங்காயத்தை தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சா வெங்காயம் அழுகி போயிடும், நாரி போயிடும். நமக்கு அந்த இது இருக்கு. ஓகே, நம்ம வைக்க மாட்டோம். ஏன்னா எனக்கு கூட பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு ஃப்ரிட்ஜில் வெங்காயம் வைக்கலாம், வைக்கக்கூடாது அப்படின்னு எனக்கு இன்னொருத்தர் சொன்னாங்க. அது வச்சுதான் நானே சரி வைக்கிறது இல்லை. சரிங்களா? நானும் ஒரு தடவை தெரியாம தக்காளியோட கூட வெங்காயத்தை வச்சுட்டேன். அது என்னாச்சு, ஒரே ஒரு வெங்காயம் மட்டும் மிஸ் ஆகி உள்ள போயிடுச்சு. அதே மாதிரி அழுகி ஒரு மாதிரி ஆயிடுச்சு. சில நேரத்துல சொன்ன உடனே ஏத்துக்குவோம், சில நேரத்துல இது மாதிரி அனுபவமா பார்த்த உடனே நம்ம ஏத்துக்குவோம். ஓகேங்களா? கர்த்தர் சொல்றாரு, அவர் வார்த்தையில உண்மையுள்ள தேவன், நம்மளை உருவாக்குனவர் சொன்னாரு, நம்மளை விடுதலை ஆக்க வேண்டும் என்றவர் சொல்றாரு. நீ இந்த நிலைமையில இருக்கக்கூடாது, நீ இந்த சிறையிருப்பை நான் மாத்துறேன், நீ ஏன் இந்த மரண பிரமாணத்துல உட்காந்துருக்க, நீ ஏன் இந்த பாவ பிரமாணத்துல உட்காந்துட்டு இருக்க? ஆதாம் செஞ்ச பாவம் என்னாச்சு?
ஆதாம் செஞ்ச பாவம் என்னாச்சு? எல்லாரையும் ஆக்கினிக்குள்ள கொண்டு வந்தது. அந்த நன்மை தீமை அறித்தக்க கனியை சாப்பிட்டது யாரு? நீங்களும் நானுமா சாப்பிட்டோம்? ஆதாமும் ஏவாளும் சாப்பிட்டாங்க. ஆனா நமக்கு என்னாச்சு? அந்த பாவம் ஆ வந்துருச்சு. ஏன்னா பிறக்கும் போதே நம்ம எல்லாம் பாவத்துல தான் பிறந்தோம். நம்ம கர்ப்பம் த அம்மா கர்ப்பம் தரிச்சிருக்கும் போதே, நம்ம பிறக்கும் போதே எதுல பிறந்தோம்? பாவத்துல தான் பிறந்தோம். அப்படிதான் வேதம் சொல்லுது. கரெக்டுங்களா? அப்ப நம்ம வந்து அந்த நன்மை தீமை அறித்தக்க கனியை நம்ம சாப்பிடல, சாப்பிட்டது ஆதாம் ஏவாள். ஆனா பாவம் நம்ம மேல வந்து விழுந்தது. அது நம்புறோமா? நம்பிதான் ஆகணும். அப்ப இயேசு கிறிஸ்து நமக்காக கல்வாரி சிலுவையில அந்த பாவத்தை சிலுவையில சுமந்து தீர்த்துட்டாரு. அப்ப நம்மள தேவநீதியா மாத்திட்டாரு. அப்ப நம்ம இதை விசுவாசிக்கும் பொழுது, இயேசு கிறிஸ்து என்னுடைய பாவங்களை சிலுவையில சுமந்துட்டாரு அப்படின்னு நம்ம விசுவாசிக்கும் போது நமக்குள்ள எது வந்துருச்சு? பாவம் போயிடுச்சு, தேவ நீதி உள்ள வந்துருச்சு. இதையும் நம்ம விசுவாசிக்க தான் செய்யணும். இப்ப நம்ம நான் அப்ப பிறக்கும் போது பாவியா இருந்திருக்கலாம். ஆனா என்னைக்கு இயேசு கிறிஸ்து எனக்கா சிலுவையில ரத்தம் சிந்தினாரு, எனக்கா அவர் மரித்தாரு, எனக்கா மூன்றாம் நாள் உயிரோட எழுந்தாரு, இன்னைக்கும் அவர் எனக்கா தான் ஜீவிக்கிறார் நான் எப்போ விசுவாசிச்சனோ அந்த நிமிஷமே நான் தேவ நீதியா மாறிட்டேன். நீங்க விசுவாசிச்சீங்கன்னா நீங்களும் அந்த நேரத்துல தேவ நீதியா மாறிட்டீங்க. இப்போ நம்ம கிட்ட அந்த பாவ மரண பிரமாணம் வேலை செய்ய முடியாது. கரெக்டுங்களா? இப்ப நம்ம கிட்ட பாவம் பிரமாணம் வேலை செய்ய முடியாது. கர்த்தர் சொல்றாரு, உன்னுடைய மைண்ட்ல நீ ஃபிக்ஸ் பண்ணிக்கோ. மாமிசத்தின்படி யோசிக்க யோசிக்காத. மாமிசத்தின்படி யோசிக்கிறது தவறுன்னு நான் சொல்லிட்டேன். அப்ப நீ ஏன் யோசிக்கிற? நீ யோசிக்க யோசிக்காத. எப்படி அந்த வெங்காயத்தை எடுத்து ஃப்ரிட்ஜில் வைப்போமா? வைக்க மாட்டோம். வெங்காயத்தை தூக்கி வெளில தான் வைப்போம். வெங்காயத்தை தூக்கி ஃப்ரிட்ஜில் வைக்க மாட்டோம். தக்காளி தான் உள்ள வைப்போம். அதே மாதிரி என் மைண்டுக்குள்ள மாமிச சிந்தை இருந்தா எடுத்து போட்டுடணும். அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு, நடக்காது, அவ்வளவுதான், உனக்கு வாழ்க்கையே இல்லை, எதுவுமே நடக்காது, நீ இப்படியே தான் சாவணும், வியாதி தான் உனக்கு முடிவு, தரித்திரம் தான் உனக்கு முடிவு, அவ்வளவுதான். என்ன சூழ்நிலை இருந்தாலும் சரி, இல்லை இல்லை இல்லை, நான் இப்படியே இருக்க மாட்டேன், நீதிமானுக்கு ஒரு கேடும் வராது, என் கர்த்தர் என்னை நீதிமானா மாற்றிருக்காரே, நீதிமான் நெருக்கத்தினின்று நீங்குவான், கிறிஸ்து இயேசுவின் ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் தான் எனக்குள்ள வேலை செய்யும், இந்த பாவ பிரமாணத்திலிருந்து, பாவ மரண பிரமாணத்திலிருந்து நான் விடுதலை ஆகிட்டேன்னு நீங்க யோசிக்கும் பொழுது என்னாகும்? அந்த பிரமாணம் உங்களுக்குள்ள வேலை செய்ய ஆரம்பிச்சிரும். கிறிஸ்து இயேசுவினுடைய ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் உங்களுக்குள்ள வேலை செய்ய ஆரம்பிச்சிரும். நீங்க கேட்கலாம், இல்லையே மாமிச எண்ணம் வருதே, நான் நடுத்தெருவில் நிக்கிற மாதிரி, என் கணவரனை கைவிட கைவிட விட்ட மாதிரி, வியாதியிலன்னு அழிஞ்சு போற மாதிரிலாம் எனக்கு எண்ணம் வருதே, என்ன பண்றது அப்படி நீங்க கேட்கலாம். எண்ணம் வருதா?
வரதான் செய்யும். ஏன்னா மனுஷனாதான் வரும். வந்த உடனே நீங்க என்ன சொல்லணும்னா, கிறிஸ்துவுக்கு விரோதமாய் வந்த மாமிச எண்ணத்தை தகர்த்தெறிகிறேன், சி ஓடிப்போ, மாமிச எண்ணமே உன்னை சிறை பிடிக்கிறேன், மாமிச எண்ணமே உன்னை தகர்த்தெறிகிறேன், என் சிந்தையை விட்டு அகன்று போ, நான் கிறிஸ்து உடையவள், கிறிஸ்து எனக்குள்ள இருக்கிறாரு, நான் கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிறேன் அப்படிலாம் நீங்க வார்த்தையை சொல்லி நீங்க என்ன பண்ணணும், அந்த மாமிச சிந்தையை தகர்த்தெறியணும். சரிங்களா? இப்படி நீங்க பேசும்பொழுது நீங்க கர்த்தருடைய வார்த்தையை எடுத்து பேசிட்டீங்கன்னாவே நீங்க ஆவின்படி நடக்கிறீங்க. சரிங்களா? நீங்க கர்த்தருடைய வார்த்தையின்படி பேசுறீங்க, வாய் திறந்து பேசுறீங்க அப்படின்னாவே நீங்க வார்த்தையின்படி தான் நடக்கிறீங்க, ஆவியின் படி தான் நடக்கிறீங்க. ஆவியின் படி நடக்கிற உங்களுக்கு ஜீவனும் சமாதானம். ஜீவன் என்னது? சுகம், செழிப்பு, சமாதானம், சந்தோஷம் எல்லாமே. ஜீவன்னா யாரு? நம் கர்த்தர் தான் ஜீவன். நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன்னு சொன்னாரு. அவர் தான் ஜீவன். அவருடைய வார்த்தையின்படி யோசிக்கிறீங்கன்னா அவரே உங்களுக்குள்ள இருக்காரு. ஓகேங்களா? மாமிச எண்ணத்தை மட்டும் உள்ள விடவே விடாதீங்க, புடிச்சு வெளில போட்டுறணும். சரிங்களா? இப்ப நம்ம ஜெபிப்போம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறேன், ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன் தகப்பனே. இப்பொழுதும் கூட இந்த தேவ செய்தியை கேட்ட ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் நீர் ஆசீர்வதிப்பீராகப்பா. தகப்பனே, எங்கள் சிந்தையில மாமிச எண்ணங்கள் தகப்பனே வராதபடிக்கு மாமிச எண்ணங்களை தகர்த்தெறியும்படி பெலனை ஒவ்வொருவருக்கும் தாங்க ராஜா. கிறிஸ்து இயேசுவின் ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் ஒவ்வொருவருக்குள்ளும் வேலை செய்கிறதே. உம்மை நோக்கி பார்க்கட்டும், உம்முடைய வார்த்தையின் பிடித்து கொள்ளட்டும் ஆண்டவரே. எந்த சூழ்நிலை கண்டு சோர்ந்து போகாதபடிக்கு அழைத்தவர் உண்மையுள்ளவர். கிறிஸ்து இயேசுவின் ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் எனக்குள் வேலை செய்கிறது, என்னை பாவ மரம் மரண பிரமாணத்திலிருந்து விடுதலை ஆக்கிற்று என்று சொல்லி வார்த்தையை பேசி பேசி ஜெயம் எடுக்க கற்றுத்தருவதற்காய் ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொருவரையும் வழி நடத்தும். சாட்சிகள் எழும்பட்டும். உம்முடைய வார்த்தையை சொல்லி ஜெயமுள்ள பிள்ளைகளாக ஒவ்வொருவரும் வாழ நீர் கிருபை தாரும், இரக்கம் செய்தருளும். இயேசுவின் நாமத்தினால் பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உள்ளமே கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்யும் சகல உபகாரங்களை மறவாதே. ஆமேன்.